வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry காவலர் பொதுநலச் சங்கத்தின் மேம்பாட்டிற்காக அரசு சார்பில் ரூபாய் ஒரு கோடி நல உதவி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். puducherry மாநிலத்தில் இரண்டு மாத அரிசிக்கான பணம் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடி வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளதாக குடிமைப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. puducherry சென்டர் மேரியனில் கார் மோதி கவிழ்ந்த விபத்து, ஒருவர் காயமடைந்தார். புதுவை அரசால் தடை செய்யப்பட்ட நெகிழியை பயன்படுத்தினால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் இணையவழி மூலமாக ஏழு பேரிடம் சுமார் மூன்று லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry காவலர் பொதுநலச் சங்கத்தின் மேம்பாட்டிற்காக அரசு சார்பில் ரூபாய் ஒரு கோடி நல உதவி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். puducherry காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான ஐநூறு காலி பணியிடங்கள் நிரப்ப தேர்வுகள் நடைபெற்றன. இதில் தேர்வானவர்களில் முன்னூற்று இருபத்தி ஆறு பேருக்கு பணி உத்தரவு வழங்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், அரசின் காவல்துறை, சுகாதாரத்துறை என அனைத்து துறைகளிலும் தற்போது பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. காவல்துறையில் ஆயிரம் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உதவி ஆய்வாளர் பணிக்காக முன்னூறு இடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றும் தெரிவித்தார். காவல்துறை நடவடிக்கையால் சிறிய மாநிலமான புதுவையில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. போதைப் பொருட்கள் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவலர்கள் பொதுநலச் சங்கத்திற்கு ரூபாய் ஒரு கோடி நிதி வழங்கப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் காவல் தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry மாநிலத்தில் இரண்டு மாத அரிசிக்கான பணம் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடி வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளதாக குடிமைப்பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. puducherry அரசு குடிமைப்பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மாநிலத்தில் மஞ்சள் குடும்ப அட்டைக்கு மாதம் பத்து கிலோ இலவச அரிசியும், சிவப்பு குடும்ப அட்டைக்கு மாதம் இருபது கிலோ இலவச அரிசியும் வழங்கப்பட்டு வந்தது. கடந்த சில ஆண்டுகளாக அரிசிக்கு பதில் பணமாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் ஒரு கிலோவிற்கு ரூபாய் முப்பது வீதம் செலுத்தப்பட்டு வருகிறது. puducherry மாநிலத்தில் மொத்தம் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் கடந்த ஏப்ரல் மே மாதம் என இரண்டு மாதங்களுக்குரிய இலவச அரிசிக்கான பணம் ரூபாய் முப்பத்தி மூன்று கோடி குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் மூலமாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி சிவப்பு குடும்ப அட்டைக்கு மாதம் ரூபாய் அறுநூறு வீதம் ரூபாய் ஆயிரத்து இருநூறு, மஞ்சள் குடும்ப அட்டைக்கு மாதம் ரூபாய் முன்னூறு வீதம் ரூபாய் அறுநூறும் செலுத்தப்பட்டுள்ளது. puducherry சென்டர் மீடியனில் கார் மோதி கவிழ்ந்த விபத்து, ஒருவர் காயமடைந்தார். மூலக்குளம் விரிநூர் சாலையில் சென்டர் மீடியன் அமைக்கப்பட்டுள்ளது. சென்டர் மீடியனின் இடைவெளி உள்ளதால் வாகன விபத்துக்கள் நடந்து வருகிறது. இந்நிலையில் மூலக்குளம் அருகே நேற்றிரவு ஒன்பது முப்பது மணிக்கு car P O zero five P zero seven four five புதுச்சேரியிலிருந்து அரும்பார்த்தபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. தக்கக்கோட்டை அருகே சாலையில் இருந்து சென்டர் மீடியனில் கார் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்தது. இதில் கார் டிரைவர் அரும்பார்த்தபுரம் செந்தில் படுகாயமடைந்தார். இவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தகவல் அறிந்த வடக்கு போக்குவரத்து போலீசார் கவிழ்ந்து கிடந்த காரை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். சாலையில் வைக்கப்பட்டுள்ள சென்டர் மீடியன் முடியும் இடத்தில் ரிஃப்ளெக்டர் இல்லாமல் இருந்ததால் இரவு நேரத்தில் வாகன ஓட்டிகளுக்கு சரியாக சென்டர் மீடியன் இருப்பது தெரியாததால் விபத்துக்கள் நடக்கிறது என்று போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுவை அரசால் தடை செய்யப்பட்ட நெகிழியை பயன்படுத்தினால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாசுபடாமல் இருப்பதற்காக ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் நெகிழி பைகள் உள்ளிட்டவற்றை தடை செய்வது அவசியம். நெகிழி பயன்பாட்டு தடையை அதிகாரிகள் தீவிரமாக கண்காணித்து செயல்படுத்த வேண்டும். நெகிழி பயன்பாடு குறித்து புகார் வரும் பகுதிகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். தடை செய்யப்பட்ட நெகிழிப்பை உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவோருக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கலாம். அதே நேரத்தில் நெகிழி பொருட்களுக்கு பதிலாக மாற்று பொருட்களையும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அறிமுகப்படுத்துவது அவசியம். நெகிழி பொருட்களின் பயன்பாடு தொடர்பான துணை விதிகளை அறிவிக்காத உள்ளாட்சி அமைப்புகள் வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் அதனை வெளியிட வேண்டும். புதுச்சேரியில் அனைத்து கொம்யூன் பஞ்சாயத்து அமைப்புகளிலும் சோலை விற்பனை அரங்குகள் அமைத்து நெகிழிக்கான மாற்றுப் பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இணையவழி மூலமாக ஏழு பேரிடம் சுமார் மூன்று லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் நிரவையை சார்ந்தவர் சபிதா. இவர் ஆன்லைனில் பகுதி நேர வேலை வாங்கி தருவதாக கூறி சமூக வலைதளத்தில் வந்த தகவலை நம்பி ரூபாய் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டு செலுத்தி பணத்தை இழந்தார். அதேபோல புதுசாரத்தை சார்ந்த சுரேஷ் என்பவர் ரூபாய் நாற்பது ஆயிரமும், ஜெயராம் கார்டனை சார்ந்த ஆகாஷ் பூமிநாதன் என்பவர் ரூபாய் நாற்பத்தி ஒரு ஆயிரமும் இழந்தனர்.
லாஸ்பேட்டை லலித்குமார் என்பவரிடம் வங்கி அதிகாரி பேசுவதாக கூறி அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கும், காலாப்பட்டு வாசு என்பவர் ஆன்லைனில் வந்த கிஃப்ட் வவுச்சரை பயன்படுத்திய போது அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் நாற்பத்து ஒன்பதாயிரமும், அரியாங்குப்பம் ரமேஷ் என்பவரின் செல்போன் எண்ணிற்கு வந்த இணையதள முகவரிக்கு சென்று பார்த்தபொழுது அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் நான்காயிரமும் மாயமாகி இருந்தது. லாஸ்பேட்டை சிவசங்கர் என்பவர் ஆன்லைனில் விளையாட்டுப் பொருட்கள் வாங்க ரூபாய் பதினாறாயிரத்து இருநூற்று எண்பதை செலுத்தி பணத்தை இழந்தார். இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறைக்கு கூடுதலாக சார்பு செயலரை நியமித்து நிர்வாக சீர்திருத்தத்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுவை அரசின் சுகாதாரத்துறைக்கு கூடுதலாக சார்பு செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் மருத்துவ கல்வி, ஆயுஷ், உணவு பாதுகாப்பு, தர பரிசோதனை, மருந்து பொருட்கள் கட்டுப்பாடு ஆகியவற்றை கவனிப்பார். இந்த பொறுப்புகளை உயர்கல்வித்துறை சார்பு செயலாளரான சௌமியா தான் வகிக்கும் பொறுப்புடன் கூடுதலாக கவனிப்பார். சுகாதாரத்துறை சார்பு செயலாளர் முருகேசன் தான் ஏற்கனவே கவனித்து வரும் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல பொறுப்புகளை தொடர்ந்து கவனிப்பார். முருகேசன் சார்பு செயலாளர் ஒன்று என்றும் சௌமியா சார்பு செயலாளர் இரண்டு என்றும் அழைக்கப்படுவார்கள். இதற்கான உத்தரவினை புதுவை அரசின் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலாளர் ஜெய்சங்கர் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் புதை சாக்கடை வசதியில்லாத பகுதியில் வசிப்பவர்கள் ஆண்டிற்கு ஒரு முறையாவது கழிவுநீர் தொட்டியை சுத்தப்படுத்த வேண்டும் என்று உழவர்கரை நகராட்சி உத்தரவிட்டுள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சி பகுதியில் கழிவுநீர் செல்ல புதை சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. எனவே வீடுகள், நிறுவனங்கள் புதை சாக்கடை இணைப்பை முறைப்படி பெற வேண்டும். ஆனால் திரளானோர் புதை சாக்கடை இணைப்பை பெறவில்லை. இதனால் திறந்தவெளி கால்வாயில் கழிவுநீர் செல்வது தொடர்கிறது. எனவே பொதுப்பணித்துறையை அணுகி புதை சாக்கடை இணைப்பை அனைவரும் பெற வேண்டும். புதை சாக்கடை திட்டம் இல்லாத பகுதிகளில் வசிப்போர் வீடுகளில் உள்ள கழிவுநீர் தொட்டியை ஆண்டிற்கு ஒரு முறையாவது சுத்தப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை அரசின் குரூப் பி அரசிதழ் பதிவு பெறாத பணியிடங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வயது தளர்வு அளிக்க மத்திய அரசு மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை அரசின் பணியாளர்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையின் சார்பு செயலர் ஜெய்சங்கர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், புதுவை அரசு நிர்வாகத்தில் உள்ள குரூப் பி அரசிதழ் பதிவு பெறாத பணியிடங்களுக்கான ஆட்கள் சேர்க்கையில் அதிகபட்ச வயது வரம்பிற்கு இரண்டு ஆண்டுகள் தளர்வு அளிக்க மத்திய அரசு முன்மொழியப்பட்டது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் பணியாளர் மற்றும் பயிற்சி துறையுடன் ஆலோசிக்கப்பட்டது.
ஆனால் வயது தளர்விற்கு மத்திய அரசு ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே கேடர் கண்ட்ரோலிங் அதிகாரிகளுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பணியை வழக்கம் போல தொடரலாம் தொடரலாம். மேலும் சட்டத்துறையில் ஆலோசித்து வயது தளர்வு தொடர்பாக தீர்ப்பாயம், நீதிமன்றம் போன்றவைகளின் உத்தரவுகள் இருந்தால் அது தொடர்பாக நிர்வாகம் முடிவு செய்யலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூரில் பல்வேறு பகுதிகளில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலமாக அதிரடியாக அகற்றினர். புதுச்சேரி நகர பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனிடையே வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை முதல் பட்டாணிக்கடை வரை மற்றும் கோட்டைமேடு சந்திப்பு பகுதிகளில் உள்ள சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி இன்று நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் ஜேசிபி இயந்திரம் மூலமாக ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சிலர் ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை வில்லியனூர் போலீசார் அப்புறப்படுத்தினர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார் குப்பத்தில் தேசிய பால்வள அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் பால் குளிரூட்டும் நிலையத்தை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தில் தேசிய பால்வள அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் மூன்றாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட பால் குளிரூட்டு நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கான்பரன்ஸ் மூலமாக திறந்து வைத்தார். இதில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு பால் குளிரூட்டும் நிலையத்தினை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி கூட்டுறவு செயலர் நெடுஞ்செழியன் ஐ ஏ எஸ், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஸ்வந்தையா, பால்வள அபிவிருத்தி அதிகாரி டாக்டர் குமரன், நிர்வாகி மற்றும் மேலாண் இயக்குனர் பான்லே ஜோதிராஜு, சங்க நிர்வாகி பஸ்தே ஜெயக்குமார், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செயலாளர் கணேஷ் ஆனந்த் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊழியர்கள், சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர். அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு வற்புறுத்தக்கூடாது என்று ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அவர்கள் சென்டாக் கன்வீனருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், சென்டாக் மூலமாக புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் பிராந்தியங்களில் நீட் அல்லாத பொறியியல், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் சென்டாக் மூலமாக அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் சேர்க்கை பெற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் சேர்க்கையின் போது கட்டணம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவதாக புகார்கள் வந்துள்ளன. எனவே புதுச்சேரி மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களின் கட்டணம் முழுவதையும் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் அரசே செலுத்தும் என்று சென்டாக் மூலமாகவே மாணவர்களுக்கு உறுதிமொழி அளிக்க வேண்டும். மேலும் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாகே பகுதிகளை சார்ந்த பூர்வீக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களிடம் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் எந்தவித கட்டணத்தையும் செலுத்த கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் நான்கு சக்கர தள்ளுவண்டி சுய உதவி குழுக்களுக்கு நன்கொடை, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் பங்கேற்று பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரியாங்குப்பம் மற்றும் ஊசுடு தொகுதி பெண்கள் சுய தொழில் செய்வதற்காக ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் நான்கு சக்கர தள்ளுவண்டி சுய உதவி குழுக்களுக்கு நன்கொடை, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை தலைவர் ராஜ மனோகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு ரூபாய் எழுபத்து ஐந்து லட்சம் மதிப்பிலான தள்ளுவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மற்றும் தமிழக நெடுஞ்சாலைகளில் சுமார் பதிமூன்று கோடி மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை பிரபல யூடியூபர் ஸ்ரீராம் தொடங்கி வைத்தார். மறைந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமின் கனவை நிறைவேற்றும் வகையில் தனியார் அமைப்பு சார்பில் புதுச்சேரி மற்றும் தமிழக நெடுஞ்சாலைகளில் சுமார் பதிமூன்று கோடி மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியின் துவக்க விழா புதுச்சேரி கோரிமேடு டோல்கேட் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல யூடியூபர் ஸ்ரீராம் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு விழாவினை துவக்கி வைத்தார். இதில் அதிக ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய மருது, நீர்வேங்கை, தூங்கு மூஞ்சி, நாவல், புளிய மரம், வெண்கடம்பு, ஆலமரம், அரசமரம் மற்றும் பனைமரங்கள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தனியார் அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவ் தொடர் முயற்சியால் ஏனாமில் பதவி உயர்வு பெற்ற எஃப்டிடிசிஎல் ஊழியர்கள் மல்லாடி கிருஷ்ணராவின் வீட்டின் முன்பு பட்டாசு வெடித்து கொண்டாடினர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் பணிபுரியும் எஃப்டிசிஎல் ஊழியர்கள் பல ஆண்டுகளாக பதவி உயர்வு கேட்டு போராடி வருகின்றனர். மேலும் அவர்கள் புதுச்சேரி அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணராவை சந்தித்து பதவி உயர்வு வழங்க அரசை வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து மல்லாடி கிருஷ்ணராவின் தொடர் முயற்சியால் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு நேற்று வெளியானதைத் தொடர்ந்து மகிழ்ச்சியான ஊழியர்கள் மல்லாடி வீட்டின் முன்பு பட்டாசு வெடித்தும் ஜெய் மல்லாடி என கோஷங்களை எழுப்பியும் கொண்டாடினர். மணவெளி சிவலிங்கபுரம் பகுதியில் அமைந்துள்ள சிவசைலநாதர் ஆலய அறுபதாம் ஆண்டு திருத்தேர் விழாவில் சபாநாயகர் செல்வம் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மணவெளி தொகுதிக்குட்பட்ட மணவெளி சிவலிங்கபுரம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை சிவசைலநாதர் ஆலய அறுபதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவில் திருத்தேர் வீதி உலா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருத்தேர் பிரம்மோற்சவத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திருத்தேர் வீதி உலாவை வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலமரத்துக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான கோண்டூர் மதுரா ஆலமரத்துக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வரா பூஜை, கணபதி ஹோமம், தன பூஜை, கோ பூஜை, நவக்கிரக ஹோமம் மற்றும் முதற் யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. காலை பத்து மணியளவில் யாகசாலையிலிருந்து கலச புறப்பாடு நடைபெற்று முத்துமாரியம்மன் மூலவர் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.